ஹரே கிருஷ்ணா நாம் இப்போ கோகுலத்தில் இருக்கிறோம் திரு ஆயர் பாடி இதுக்கு ஹிந்தியில் சௌராசி கம்பா அப்படின்னு சொல்லுவாங்க நந்தபவன் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து எண்பத்தி நாலு தூண்கள் இருக்குது இந்த எண்பத்தி நாலு தூண்களும் கிருஷ்ணர் காலத்திலேருந்தே இருக்குது கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்டு கையெல்லாம் கழுவ மாட்டார் அப்படியே இந்த தூணில் தேய்ச்சிடுவார் இது தூண் வந்து ஒரிஜினல் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது தூணு சீலிங் ரெண்டும் இங்கே ஒரிஜினல் இதில் ஒரு துவாரம் தருது இதில் தான் யசோதம்மா தயிர் மத்து மேலே சப்போர்ட்டுக்கு வச்சு தயிர் கிடையாது இந்த இடத்துல யசோதம்மா தயிர் கடைஞ்ச துவாரம் கோகுலம் கிருஷ்ணர் தரிசனம் பண்ணிக்கிடுங்க நந்த மகராஜ் லெஃப்ட் சைட் நந்த மகராஜ் ரைட் யசோதா அம்மா மிடில் வந்து பலராம் கிருஷ்ணர் கீழே ஊஞ்சல் இருக்கார் ஊஞ்சல் இருக்கார் கிருஷ்ணர் பலராமர் நந்த மகராஜ் யசோதா அம்மா இது வந்து யசோத அம்மா வந்து கிருஷ்ணரை தொட்டில் கட்டி ஊஞ்சல் ஆட்டின இடம் இது வந்து அந்த காலத்துல வேலை எலக்ட்ரிசிட்டி கிடையாது அதனால இதுல எண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்துற இது நல்லா சேவிக்கு கோகுலம் வராதான்னு இதை நல்லா சேவிச்சுக்கோங்க எண்பத்தி நாலு தூண் இருக்குது எண்பது தூண்கள் வந்து விஸ்வகர்மா கட்டி கொடுத்தது இந்த நாலு தூண்கள் பிரம்மா கட்டி கொடுத்தது எல்லாம் சேர்த்து மொத்தம் எண்பத்தி நாலு தூண்கள் திரு ஆயர்பாடி கோகுலம் இந்த தூண்கள் எல்லாம் ஐயாயிரம் வருஷம் முன்னாடி உள்ளது கிருஷ்ணர் காலத்திலே இருந்துக்கு கிருஷ்ணர் ஓடி ஆடி தொட்டு விளையாண்ட தூண்கள் இங்கே வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்தது ஒரு சமயம் சிவபெருமான் கிருஷ்ணரை தரிசனம் பண்ண வரார் அப்போ வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப அசுரர்களால் ரொம்ப தொல்லைகள் அதிகம் அப்போ யசோதா அம்மா வந்து சிவபெருமானை பார்த்து பயப்படுறாங்க ஏன்னா அவர் கழுத்தில் பாம்பு திரிசூளம் இதெல்லாம் பார்த்துட்டு இவரால் தன் பையனுக்கு எதுவும் பிரச்சனை வருமோ நினச்சி அவங்க வந்து கிருஷ்ணரை பார்க்குறதுக்கு அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க அப்போ வந்து சிவபெருமான் கிருஷ்ணரை பார்க்காம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி மூன்று ராத்திரி மூன்று பகல் இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறார் சிவபெருமான் வந்து பாகவதம் சொல்லுது வைஷ்ணவானாம் எதா சம்பு வைஷ்ணவர்களே சிவபெருமான் வந்து நம்பர் ஒன் சிறந்த பக்தர் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது பகவான் வந்து பக்த வசலன் பக்தர்கள் மேலே ரொம்ப பெரிய உள்ளவர் சரி பக்த ஒரு பக்தன் தன்னை பார்க்க வந்திருக்கான் அவனுக்கு தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி கிருஷ்ணர் ஒரு ஐடியா பண்ணுறார் அம்மாட்ட போய் நான் இப்போ சந்திரனை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாரு பகலில் இப்போ அம்மா சொல்கிறாங்க பகலில் சந்திரனை வரமாட்டான் நைட்டில் நாடாக பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார் வாசலில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு அவரோட ஜடா முடியில் சந்திரன் இருக்குது அதனால் அதை பார்க்கணும் அப்படிங்கிறார் உடனே யசோதா அம்மா அந்த நேர வராங்க இப்படி என் பையன் வந்து சந்திரனை பார்க்கணுங்கிறான் உங்களை நேருக்கு நேர் பார்த்தானா ஏதாவது கந்துச்சு விழுந்துடும் உங்களால அதனால் ஒரு தொட்டியில் நீர் வச்சு அந்த நீரில் வந்து பையனோட முகத்தை காமிக்கிறேன் நீங்கள் வந்து அவனை சேவிங்க அப்ப வந்து உங்களுடைய சந்தன தெரியும் என் பையன் சந்திரனை சேவிப்பான் நீங்கள் கிருஷ்ணரை சேவிங்க அப்படின்னு சிவபெருமான சொல்லி தொட்டியில் நீர் வைக்கிறாங்க அதே மாதிரி கிருஷ்ணரை அந்த தொட்டி பக்கத்தில் வந்து காமிக்கிறாங்க சிவபெருமானும் கிருஷ்ணரை சேவிக்கிறார் கிருஷ்ணர் சந்திரனை பார்க்குறார் சிவபெருமானையும் பார்க்குறார் சிவபெருமான் கிருஷ்ணரை பார்க்குறார் ரெண்டு பேரோடய ஆசையும் நிறைவேறுது தன்னோடய ஆசை நிறைவேறணுன்னா சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த இடத்துல வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறார் ஆனந்த தாண்டவம் ஆடி இங்கேருந்து ரொம்ப திருப்தியோடு கிளம்பி போகிறார் அவர் வந்து மூணு ராத்திரி மூணு பகல் இந்த இடத்துல தான் இருந்து தவம் பண்ணார் இங்கே ஒரு சிவன் கோவில் இருக்குது கோகுலத்தில் கிருஷ்ணர் வீட்டுக்கு ஏத்தாப்பிலே ஒரு சின்ன சிவன் கோவில் கோகுலேஸ்வர் மகாதேவ் அப்படின்னு பேர் இந்த இடத்துல சிவபெருமான் மூணு ராத்திரி மூணு பகல் தபம் பண்ண இடம் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணுறதுக்காக ரொம்ப புனிதமான இடம் யார் யாரெல்லாம் இன்னும் கோகுலம் வந்து சேவிக்கலையோ அவங்களுக்கெல்லாம் கோகுலத்தை பார்க்குற பாக்கியம் கூடி சீக்கிரம் கிடைக்கட்டும் பகவான் கிருஷ்ணட்டை வேண்டிக்கலாம் ஜாய் ஸ்ரீ ஸ்ரீ கோகுல்தாமுக்கி ஜாய் ஹரே கிருஷ்ணா तुलसी महाराणी की जाए